ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா எதிர்நீச்சல் சீரியலில் நடிக்கிற நம்ம ஈஸ்வரி, ஈஸ்வரியோட பேர் கனிகா. அவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அவங்க எப்படி இந்த ஆக்டிங் தொழிலுக்கு வந்தாங்க, அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு எப்போ மேரேஜ் ஆயிடுச்சு, குழந்தைங்க எத்தனை, எல்லாமே பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் முக்கிய நடிகையாக வலம் வந்தவங்க தான் நம்ம கனிகா. இவர்கள் தற்போது சன் டிவியில் ஒளிபரப்பாகி இருக்கும் எதிர்நீச்சல் சீரியல் என்னும் சீரியலில் ஈஸ்வரி கதாபாத்திரத்தில் நடித்து வராங்க. எனவே அவர்களை பற்றி தற்போது என்ன, அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். திவ்யா என்னும் இயற்பெயரை கொண்ட நம்ம தமிழ் பெண்ணான இவர் மதுரையில் கல்வி பயின்றாங்க. தொடர்ந்து ராஜஸ்தானில் மேல் படிப்பு படித்து இவர்கள் இங்கு ஹிந்தியும் படித்தாராமா. இவருக்கு பாடுவது ரொம்ப பிடிக்குமா. அதே நேரத்தில் நல்லாவும் சமைப்பாங்களாம். அதே போல் சூப்பராக படிக்கவும் கூடியவங்க தான் நம்ம கனிகா அப்படின்னு சொல்லலாம். இவங்க ராஜஸ்தானில் படிக்கும்போது கல்ச்சுரல் ப்ரோக்ராம் ஒன்றில் கலந்து கொண்டாங்களாமா. அதில் அவருக்கு பத்தொம்போது வயசு தானாமா. அந்த நிகழ்ச்சி நடைபெற்ற அழகி போட்டியில் பங்கேற்று மிஸ் சென்னை என்ற பட்டத்தை பெற்றாராமா. இந்த மிஸ் சென்னை பட்டம் வெற்றி பெ வெற்றி பெற்ற ஃபோட்டோ ஒரு அட்டை புகைப்படத்தில் வந்ததாம். அதை பார்த்து தான் நம்ம சங்கர் சார் அவரைங்களை அணுகி ப பாய்ஸ் படத்தில் நடிக்க அழைத்தாராமா. ஆனால் அவர் படிப்பு தான் முக்கியம் என்பதனால அதில் நடிக்க மறுத்துட்டாங்களாமா. அதன் பின்னர் படிப்பு முடிந்ததை தொடர்ந்து த ஐந்து ஸ்டார் படத்தில் நடிக்க அவங்க வாய்ப்பு கிடைச்சிதாமா. அந்த படத்துலேயும் ஈஸ்வரி என்னும் கதாபாத்திரத்தில் நடித்தாங்களாம். இதைத் தொடர்ந்து மலையாளத்தில் பல திரைப்படங்கள் நடித்திருக்காராமா. பின்னர் டப்பிங் பேசுவதற்காக வாய்ப்பு கிடைத்ததாம். அதனால் முதல்ல சச்சின் படத்தில் ஜெனிலியா கேரக்டருக்கு டப்பிங் கொடுத்தாராம். தொடர்ந்து அன்னியன் பட சதாவுக்கு பல திரைப்படங்களில் டப்பிங் பேசினாராமாம். அண்மையில் வெளியாகிய பொன்னியின் செல்வன் படத்தில் கூட ஐஸ்வர்யாவுக்கு டப்பிங் கொடுக்கறதுக்காக அழைக்கப்பட்டாராம். இருப்பினும் இவருடைய குரல் வந்து மென்மையாக இருப்பதனால இவரை மாற்றி விட்டார்களாம் மணிரத்னம். தொடர்ந்து தமிழில் ஆட்டோகிராஃப், எதிரி, வரலாறு என்ற இன்னும் பல படங்களில் நடித்திருக்கிறாருங்களாமா நம்ம கனிஷ்கா. இதில் வரலாறு என்னும் வரலாறு தான் இவருடைய கடைசி திரைப்படமா. மேலும் ஷாம் ராதா கிருஷ்ணன் என்பவரை என்பவரை கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார்களாமா.
குடும்ப வாழ்க்கையில் இணைந்து கொண்டார்களாம் நம்ம கனிஷ்கா. அதோடு அமெரிக்காவிலும் செட்டில் ஆகிட்டாங்களாமா. நாட்கள் அங்கேயே இருந்தாங்களாம். அந்த டைமில் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்ததாமா. ஏழாவது நாள்லேயே அந்த குழந்தைக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் செய்யப்பட்டதாமா. கடவுள் நம்பிக்கை அதிகமாக கொண்ட நம்ம கனிஷ்காவுக்கு சாய்பாபாவிடம் வேண்டுதல் நடத்தினார்களாம். காரணம், தன்னுடைய மகனை உயிர் பிழைக்க வேண்டும் அப்படின்னு வைத்தார்களாமா. அதை வந்து சாய்பாபா நிறைவேற்றி வைத்தார்கள் என்றும் சொல்கிறாங்க. அதோடு அப்போதே அவர் மக மகன் வந்து வளர்ந்து ஆரோக்கியமாக இருக்கிறான் என்றும், அதே போல் அவருடைய அம்மாவுக்கும் மார்பு புற்றுநோய் வந்ததாமாம். இதுவும் இப்போது அவருடைய அம்மாவுக்கும் குணமடைந்து நன்றாக இருக்கிறாங்கம்மா. இந்த ரெண்டு விஷயங்களும் தன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு தொடர்ந்து நடிப்பிலும் அதிக கவனம் செலுத்தி வருகிறாராமா. அதன்படி தான் இவருக்கு எதிர்நீச்சல் சீரியல் வாய்ப்பு கிடைத்தது என்றும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் கூட அவங்களுடைய ஹஸ்பண்டோட திருமண நாள் விழாவில் ஒன்று கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதை பற்றி நம்ம கிட்ட பகிர்ந்துருக்கிறாங்க. தமிழ் சினிமாவில் வரலாறு உட்பட பல படங்களில் பல நடிகர்களுடன் இணைந்து நடித்து வரவங்க தான் நம்ம பிரபலமானவர் கனிகா. தமிழ், தெலுங்கு, மலையாளம் மூவி படங்களில் நடித்து வந்த இவர்கள் தற்போது சீரியலில் கவனம் செலுத்தி வராங்க. குறிப்பாக சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியலில் ஈஸ்வரி கதாபாத்திரத்தில் நடித்து வராங்க. சமூக வலைத்தளங்களில் ஆக்டிவாக இருந்து வரும் கனிகா அவ்வப்போது ஃபோட்டோ, வீடியோக்களை வெளியிட்டு வராங்க. இல்லை ரீசெண்டாக அவங்கள பற்றி சில நியூஸ்கெல்லாம் கிடச்சிருக்கு. ஒருவருக்கு காலம் நேரம் சரியாக அமையாவிட்டால் அவருடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு ஏற்ப தான் நம்ம கனி நடிகை கனிகா சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியலில் நடித்ததன் மூலமாக பட்டி தொட்டி எல்லா இடத்துல எல்லா பக்கமும் பிரபலமாயிட்டாங்க. இவங்க என்ன தான் வெள்ளித்திரையில் ஹீரோயினாக ஃபைவ் ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் படத்தில், அப்புறம் வரலாறு, ஆட்டோகிராஃப் ஆகிய படங்களில் நடித்திருந்தாலும் சீரியலில் தான் இவங்க ஈஸ்வர் கேரக்டர் மூலமாக தான் எல்லா பக்கமும் இவங்க ரொம்பவும் பிரபலமாக பேசப்படுறாங்க. அதே மாதிரி சச்சின், அன்னியன், சிவாஜி போன்ற படங்களில் நடித்த ஹீரோயினுக்கு டப்பிங் வாய்ஸ் கொடுத்துருக்குறாங்க நம்ம கனிகா. தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகளையும் ஹீரோயினாக நடித்திருக்காங்க. இதற்கிடையில் அவ்வப்போது நல்ல மாடலாகவும் ட்ரெஸ் போட்டு ஃபோட்டோக்களை வெளியிடுவது, அடிக்கடி வீடியோ போடுவது என்று இன்னொரு பக்கமும் சமூக வலைத்தளங்களில் ரொம்பவும் ஆக்டிங்காக இவரை காட்டிகிட்டு இருப்பாங்க. இந்த சமயத்தில் இவர் சமீபத்தில் ஒன்று அளித்திருந்தாங்க. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்க அனுபவித்த சோகங்கள் எல்லாம் நம்மக்கிட்ட பகிர்ந்திருக்காங்க. அப்போது புற்றுநோய் விழிப்புணர்வு பற்றி பேசியிருக்கிறாங்க.
அதில் இவருடைய அம்மாவும் மாட்டிக்கொண்டு தவித்திருக்கிறார்கள் என்பதனை மிக வேதனையுடன் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே என்னுடைய அம்மாவிற்கு மார்பில் அடிக்கடி வலி ஏற்பட்டதாகவும் மருத்துவரிடம் ஆலோசனை கூட்டிகிட்டு போயிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அப்போது என் அம்மாவை பரிசோதித்த மருத்துவர்கள் மார்பக புற்றுநோய் இருப்பதாக கூறினாங்க. அதை கேட்டு அதிர்ச்சியான நான் அந்த நிமிஷத்திலேயே எங்களுடைய வாழ்க்கை எப்படி தலைகீழாக மாறிவிட்டது போல் உணர்ந்தேன். ஆனால் அதில் ஒரு விஷயம் என்னவென்றால், அந்த நேரத்தில் என் அம்மாவுடன் ஆறுதலாக இருந்தது தான் எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்தது. என் அம்மாவிற்கு நான் பக்கத்தில் இருந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரமே குணமாயிரும் என்று சொன்ன அந்த வார்த்தை தான் எனக்கு ஆறுதலாக இருந்தது. என் அம்மாவிற்கு ஆறுதல் சொல்லி நான் மனதளவில் உடைந்து போயிருந்தேன். என்னுடைய துக்கத்தை யாரிடம் காட்ட முடியாதது காருக்குள்ளே சென்று பாடல் போட்டு சவுண்டாக அதிகரித்து கத்தி அழுது அழுது என்னுடைய துக்கத்தை காட்டினேன் என்று கூறியிருந்தாங்க. அதன் பின்னால் மருத்துவர் ஆலோசனைப்படி புற்றுநோய்க்கான சிகிச்சை நடந்தது. அந்த சமயத்தில் என் அம்மா பட்ட வேதனைகளை பார்த்து மனதளவில் நான் ரொம்பவும் நொந்து போயிருந்தேன். கடைசியாக அம்மாவை காப்பாற்ற வேண்டும் என்று மார்பகத்தை வெட்டி எடுக்கும் சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் கடவுள் என் கூடவே இருந்தது. இதை சமாளிக்கும் விதமாக எதிர்நீச்சல் போடுவதற்கு தைரியத்தை கொடுத்தார் என்றும் கனிகா தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடைபெற்ற கஷ்டங்கள் அனைத்தையும் பகிர்ந்துக்கிட்டதா சொல்கிறாங்க. அது மட்டும் உங்களை பற்றி மேலும் சில விஷயங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். நடிப்பை தவிர அவங்க பாடகி, சின்னத்திரை தொகுப்பாளர் என பல பரிமாற்றங்களை கொண்டவங்க கனிகா. இவரை பற்றி பலரும் அறியாத ஒன்று, இவர் டப்பிங் ஆர்டிஸ்ட். டப்பிங்கை பற்றி கேட்டாலே போதும் ஒரு கிளாஸ் எடுக்கும் அளவுக்கு சொற்பொழிவு ஆட்டி விடுவாங்களாம் நம்ம கனிகா. அந்நிய அந்நியனின் சதா, சிவாஜியின் ஸ்ரேயா, சச்சினில் ஜெனிலியா என பல கதாபாத்திரங்களுக்கு தனது குரல் மூலமாக உயிரோட்டம் கொடுத்தவங்க நம்ம கனிகா. டைரக்டர் சங்கர் வந்து இவருடைய வாய்ஸை இனம் கண்டுபிடித்து டப்பிங்கில் யூஸ் பண்ண முடிவு பண்ணாராம். அதன் பின்னர் வந்த விளைவு தான் இந்த டப்பிங் என்று என்று மனம் திறக்கிறாங்க நம்ம கனிகா. மேலும் சமூக வலைத்தளங்களில் பாடல்கள், படங்கள், நடனம், போஸ்ட் போன்ற பல்வேறு விதமான தன்னுடைய ஆக்டிவாக வைத்திருக்கிறதாக ஆக்டிவாக வைத்திருக்காங்க நம்ம கனிகா. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்கள், சில சோகமான சம்பவங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எதிர்நீச்சல் சீரியலில் கனிகாவோட ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.
கருங்காலி மாலை, இந்த கருங்காலி மாலையை நம்ம அணிஞ்சிக்கிறதுனால நம்மளை சுற்றி எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நடக்கிறதா சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம கருங்காலி மாலையை அணிஞ்சிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்ட்ரு பண்ணுங்கள். அப்போ நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் இந்த கருங்காலி மாலை ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும். இது ஒரிஜினல் கருங்காலி மாலை தான். பாருங்கள், உள்ளே கூட நல்லா ப கருப்பாக இருக்குது. அது ஒரிஜினல் கருங்காலி மாலை தான். உங்களுக்கு நாங்கள் தண்ணியில் கூட போட்டு ஊற வச்சு பார்த்தோம். அப்போ கூட அதோடைய இது ம தரம் மாறலை. இது ஒரிஜினல் தான். ஆர்டர் பண்ணி வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க.